துளை تعالی برکات எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏंदுகிறேன அல்லா எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏंदுகிறேன அல்லா சங்கை میدோனே சஞ்சலம் தீத்துடைய அல்லாஹ் உன்னைഞ്ഞി யாதான் எனக்கு உதவிடுவார் அல்லா உன்னை உதவிடுவாரல்ல அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாய்ல எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்துடு யல்லா வானில் மிளிரும் மகிழ்ச்சி நிலை என்று பாகாய் வாழும் நல்லவனே வானில் மிளிரும் அர்ஷினிலே நிலை என்றும் வாகாய் வாழும் நல்லவனே தேன் உலக உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே என்மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா என் என்மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாய்ல என்றும் அல்வாயா அல்லாஹ் எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்துடு அல்லாஹ் இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலில் இரவை புகுத்துகிறாய் இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய் ஒரு வாயாவும் மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய் என்மேல் கோபமா என் மேல் கோபமா எந்த இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அல்வாய்லா என்றும் அல்வாயா அல்வாயால்ல எங்கும் நிறைந்தோனே இருகரம் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீ திடியல்லாம் பறிவுடன் என்றும் பார்ப்பவனே நீத பாங்காய் உதவி செய்பவனே பரியுடன் என்றும் பார்ப்பவனே நீத பாங்காய் உதவி செய்பவனே கருணை மலிவை கருணை மலையை பொழிபவனே மக மகியவாய் மக கண்ணியம் வாய்ந்த தூயவனே மேல் கோபமா என்மேல் கோபமா என்ாங்குமா இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்ல என்றும் அருள்வாயா அல்லஹ் எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்துடுயா அல்ல அழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே அலை போர் கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே எழிலாய் நாட்டம் ஏற்பவனே என்று நிலையாய் நிலைத்து நிற்பவனே என்மேல் கோபமா என்மேல் கோபமா எந்தன் இதயம் தாங்குமா இனிதாய் நலமாய் பலமாய் வாழ அருள்வாயா அல்லா என்றும் அல்லாஹ் எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்துடியா அல்லா உன்னை இன்றியாதான் எனக்கு உதவிடுவார் அல்லா உன்னை இன்றியாதான் எனக்கு உதவிடுவார் அல்லஹ் அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்ல எங்கும் நிறைந்தோனே இருகரம் நீந்துகிறீன் அல்ல சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீத்திரு அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கம் தஆலா